அக்கா மரகதக்கா, என்னக்கா இப்படி உட்காந்துருக்க? நீ அங்கிட்டு வருவேன்னு பற்றி உன்னை ஆளே காணும். சரி முடியலையே இடையிலேன்னு ஒடியாந்தேன், என்ன சும்மா தானே உட்காந்துருக்க? வாடி மாறி, எங்கடி நான் வரலான்னு பார்த்தேன். இந்த மருமகக்காரின்னு ஒருத்தி வந்து வாச்சிருக்காளே எனக்குன்னு. நேற்று போனாடி ஊருக்கு போகும்போதே படிச்சு படிச்சு சொன்னேன், போய் அங்கேயே இருந்துடாத, வந்துரு வந்துருன்னு. அவ்வளோ சொல்லியும் கேட்காம நைட்டு ஃபோனை போட்டு நான் நாளைக்கு வரேன், இன்னைக்கு கம்பல் பண்ணுறாங்க இருக்க சொல்லி அப்படின்னு சொல்லி இருந்துட்டாடி. இவளுக்கு இதே பொழப்பா போச்சு. என்னக்கா சொல்கிற? நீ சொல்லி விட்டுமாவா அப்படி பண்ணுனா? வர வர வெளிகளுக்குலாம் ஏற்ற அதிகமாக தான் போச்சு. என் வீட்டில் மட்டும் தான் இப்படி நடக்குதுன்னு பார்த்தா உன் வீட்டில் அதுக்கு மேலே நடக்குது போலயே. நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு அடங்கி உடங்கில நடக்கிறான்னு நினச்சேன், பார்த்தா திமிரு கொண்டு ஆடுறா போல. ஆமாடி, நம்ம சொல்கிறது எங்கே கேட்குறாளுங்க? ஆள் இருக்கும்போது மட்டும் சொல்ல சொல்ல தலையாட்டாளுங்க. அந்த பக்கம் போயிட்டாளுன்னு வச்சுக்க, அவளுக்கு வச்சதே ஆசை. புருஷனும் நல்லா சப்போர்ட் பண்ணுறானா, அவன் ஏதாச்சும் நாலு திட்டு திட்டுனா அடங்குவாளுங்க. அவன் அவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமா சாமி போடவும் இவளுக்கு ஏத்தமா போச்சு. அத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்கிறேன், என்னால் வேலை பார்க்க முடியாது, வந்துடு வந்துடு. நைட்டு ஃபோனை போட்டு நைட்டு மட்டும் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குங்க, காலையில் எந்திரிச்சோன்னு ஓடியாந்துருந்தேன். இந்த விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். நம்ம காலத்துலலாம் இப்படியாக்கா இருந்தோம். நம்ம இந்த மாதிரி எதிர்த்து பேசுனா ஏதாச்சும் செஞ்சோம்னா விளக்கு மத்த கட்டியை தூக்கி சொங்கு வத்திர மாட்டாங்க. அம்மா வீட்டில் போய் இப்படி படுத்துக்கொண்டு அங்கேயே வந்துருவாங்க விளக்கு மத்த கட்டியை தூக்கிட்டு. நம்ம இப்போ போக முடியுமா சொல்லு? நமக்கு மாதிரி மாமியா வச்சிருந்தா ஒரு நாளாச்சும் இங்கே இருப்பாளுகள் அடி அவளுக. துண்டை காணும் துணியை காணும் ஓடி போயிட மாட்டாளுக. நம்ம ஏதோ சாதுவா இருக்கனே நம்ம தலையில முளைய அரைக்கிறாளுக. நம்மளும் மாமியாத்தி ஆக ஆரம்பிச்சாதான் இவர்களும் அடங்குவாளுக. அதை வேணா சொல்லுக்கா, என் மாமியெல்லாம் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், எதுக்கு எடுத்தாலும் தட்டு கழுவுனா வந்து பார்க்கும். அது மூஞ்சி தெரியணும் பல பல பலன்னு. இல்லைன்னா வச்சுக்க ஒரு சொட்டை ஒரு அழுக்கு எங்கனையாச்சும் நம்ம கையை பட்டு கூட அழுக்கு ஒட்டி இருந்துச்சுன்னா வச்சுக்கவே சொங்கு வருத்தி போட்டு திட்டிக்கிட்டே தான் இருக்கும். பயந்து பயந்தே வேலை பார்ப்பேன். இவர்களை தட்டு கழுவுச்சுன்னா தட்டா கழுவுறாளுக, ஊசி விடிஞ்சு போய். சரி என்னக்கா குழந்தைக்கு எதுவும் பார்த்தீங்களா? இந்த மாதம் தலை குளிச்சிட்டாளா? அவள் அதை கரெக்டாக தாண்டி குளிச்சுக்கிட்டு இருக்கா. ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க நல்லா தான் இருக்குங்கிறாங்க. என்ன நல்லா இருக்கு? எனக்கு என்ன சரியா படல. பேசாமல் வேறு கல்யாணம் பண்ணி போலாமான்னு பார்க்குறேன். கொஞ்ச நாள் பார்க்கா, இன்னும் ஒரு வருஷம் பாரு, பார்த்தே செய். இன்னும் ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா வச்சுக்கவே வருஷம் 7 8 ஆச்சு அப்படின்னு சொல்லி அவள் சம்மதத்தோட பண்ணலாம். இப்போவே அவசரப்படாத. அதாண்டி நானும் இருக்கேன். ஏ அவள் வாராடி, மெதுவாக பேசு. சரிக்கா, நீ வரலேன்டாக்கா வந்தேன், வேற என்ன சும்மாதான் வந்தேனா. சரி நான் போவா.
அத்தை சாப்பிட்டீங்களா? சாப்பாடு எடுத்துருவா?
ஆமாம், நான் சாப்பிடல, நீங்கள் யாரு கவலைப்படுற? சோறாக்கா கூட என்னால் முடியாது, வந்துடுறேன்னு சொன்னேன். நீ சொல்கிற பேச்ச கேட்குற, ஓ இஷ்டத்துக்கு தானே ஆடுற. உங்கள் அம்மா வீட்டில் போய் படுத்துக்கின்ற. நாங்கள் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடல உனக்கு என்ன, நான் மாத்திரை போட்டால் உனக்கு என்ன, போடேன் உனக்கு மாத்திரை போடாமல் செத்து போனால் உனக்கு நல்லது தானே, தொல்லை மிச்சம், யாரும் கேள்வி கேட்க மாட்டா, இஷ்டத்துக்கு போகலாம் வரலாம், அவனும் ஒன்றும் கேட்க மாட்டேன், அப்படிதான் இருக்க போல.
இல்லைங்க அத்தை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதோட தம்பி இரு இருன்னு சொன்னேன், அதனால தான் இருந்துட்டு. காலைல எழுந்துச்சி சீக்கிரம் வரலான்னு தான் பார்த்தேன், எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதோட பனி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் அத்தை. நான் போய் இப்போ போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன், இருங்க.
ஒன்றும் வேணாம், என் மையன் கடையில் வாங்கி வந்துட்டு போயிட்டேன், நான் சாப்பிட்டுட்டேன். அவங்க வேலையை பாருங்க.
சரிங்க அத்தை, மதியத்துக்கு என்ன செய்யட்டும்?
என்ன செய்ய, நான் சொல்கிறதே செய்ய போகிறேன், உனக்கு என்ன பிடிக்கிறதோ அதானே செய்ய போகிறேன். என்னத்தையே செஞ்சுதான் என் கடமைக்கு சாப்பிட்றேன், வேறு என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து உன் கையிலலாம் வாங்கி சாப்பிடணும். உங்கள் அம்மாவுக்கு போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போனியா வீட்டுக்கு?
ஆமாங்க அத்தை, பழம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் போனேன்.
போகும்போது வாங்கிட்டு போறியே? உங்கள் அம்மா இருந்து மொளா அப்படி வாங்கிட்டு வந்தேன், வாங்கிட்டு வரல நீ?
இல்லைங்க அத்தை, அம்மா நாளைக்கு தான் அரைக்க போகிறாங்களாம், அடுத்த வாரம் தம்பிகிட்ட கொடுத்து விட்றோம்னு சொன்னாங்க.
சரி சரி போ, பாத்திரம்லாம் நிறையா கிடக்கு, கழுவிட்டு துணி ஊற வச்சு துவைச்சிரு, வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி விட்டுரு. நேற்று ஒரு நாள் கூட்டாதது துடைக்காதது ஆக்கினே கிடக்கு, தொடச்சி விட்டுட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி போட்டுட்டு அப்புறமா சாப்பாடு செய்.
சரிங்க அத்தை.
அப்புறம் இவளுக்கு மாறிக்கு டீ போட்டு கொண்டு வா போ. என்னக்கா வந்தது வராம வேலை பிச்சு வாங்குற போல. ஆமாடி, நல்லா போய் ஆத்தக்காரி வீட்டில் போய் நேற்று பூரா ஜம்மு தான் படுத்துக்கிட்டு வந்தா நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே அம்மா தான் வேலை பார்த்துருப்பான். மட்டும் வேலையும் இன்னைக்கு பூரா செய்யட்டும். இருக்கிற வேலை இல்லாத வேலை எல்லாத்தையும் சொல்லணும். அப்போ தான் மறுபடியும் போய் இங்கே படுத்துக்க மாட்டேன். எங்கக்கா உன் மகளே ஆளை காணோம், வரவே இல்லையா? ரொம்ப நாளாச்சு. அவள் எங்கடி கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறா. வாடி வாடினா வர மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறது? அதாவது அம்மா வீட்டுக்கு போகிறோம்னா குதிச்சுக்கிட்டு போங்க, இது வரவே வராது. நான் பெற்றது. சரி சரி, இருந்தால் இருந்துட்டு போட்டு விடு. நல்லா வச்சுக்கிறாங்க. மாமியாவும் இல்லை, யாரும் இல்லை, பிக்கல் பிடுங்கல் எதுவும் இல்லை. நல்லா பார்த்து கட்டி கொடுத்துட்டேன். ஆமாடி, பிக்கல் பிடுங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து அப்படி கட்டி கொடுத்தேன். இருந்தாலும் சின்ன மாமியான்னு ஒருத்தி இருக்கலாம். அவள் அப்பப்போ வந்து டார்ச்சர் பண்ணுவா போல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ பண்ணாமல் இருந்தால் சரிதான். சரிக்கா நான் வரவா? நீ வரலையோ என்னமோ ஏதோண்டே ஒடியானே. சரி நான் போகிறேன். போட்டது போட்டபடியே கிடக்கு. நான் போகலன்னு வச்சுக்க, அவள் அப்படியே உட்காந்துருவா. சரி சரி போயிட்டு வா, நான் நாளைக்கு வரேன்.
அம்மா உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என்ன ஒரு 2-3 நாள் ஆளே காணோம். அம்மா உங்களை வர வேணான்னு சொல்ல சொன்னாங்க.
இல்லை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் பவிட்ட சொல்லிவிட்டேனே. சொல்ல சொல்லி சொல்லலையா?
சொன்னா தம்பிகிட்ட வந்து சொல்லிட்டு போனாலாம். ஏன் நீங்கள் நேரில் வந்து சொல்ல மாட்டீங்களோ தெரில, அம்மா உங்களை வர வேணாம் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
திடுதிப்புன்னு சொன்னால் எப்படிம்மா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாட்ட கேட்டுக்கங்க. சும்மா என்ன வந்து நொய் நொயின்னு கேட்டுக்காதீங்க. நீங்கள் வராமல் இருக்கும் டீ குடிக்க கூட நாதி இல்லாமல் கிடந்தோம். நீங்கள் இப்படி சொல்லாமல் கிளம்பி 7 நாள் லீவ் போட்டால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் நல்லா இல்லை பார்த்துக்குறோம் வேறு.
அதுக்குன்னு உடம்பு சரியில்லைன்னா உங்கள் வீட்டிலே வந்து கிடக்க முடியுமா நான்? ஆமாடி, முடியலைனாலும் இங்கே தாண்டி வந்து கிடக்கணும். வந்து வேலையை பார்த்து கொடுத்துட்டு போய் மாத்திரையை போட்டு படுக்க வேண்டியதா. நீ வாட்டுக்கு 7 நாளைக்கு படுத்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் சோறு தண்ணிக்கு என்ன பண்ணுவோம்? கடையில் வாங்கி சாப்பிடுவோமா? கடையில் வாங்கி சாப்பிட்றதுனா ஒன்றே எதுக்கு நாங்கள் வேலைக்கு வச்சுருக்கோம்? வேலை பார்க்க முடிஞ்சால் நான் வரமாட்டேன்னா வந்து பார்த்து கொடுத்துட்டு என்னால் சுத்தமாக முடியலை, அதனால தான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ ஒன்றும் வர வேணாம். நான் வேறு ஆளை சேர்த்துட்டேன், நான் பார்த்துக்கிறேன். நீ போ, உனக்கு வேறு வேலை இருந்தால் பாரு. மாதத்துக்கு 4 நாள் முடியலை முடியலைன்னு படுத்துக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? ஒய்யாமல் கடையில் சாப்பிட்டாலும் ஆக மாட்டேங்குது. வீட்டு சாப்பாடே சாப்பிட்டு பழகியாச்சு. உன் அவசரத்துக்குலாம் நாங்கள் இது பண்ண முடியாது. நீ பாரு, வேறு இடத்த பார்த்துக்க. இல்லைம்மா, எனக்கு பேசுகிறதுக்குலாம் நேரம் இல்லை. சொல்லிட்டு இல்லை, கிளம்பு. சும்மா இங்கேயே நின்றுக்கிட்டே இருக்காத, என்னை கோவத்தை கிளப்பாத. சரி, என்னோடய சம்பள காசை கொடுங்க. சும்மா கிளம்பு கிளம்புனா சும்மா நான் வேலை பார்த்துருக்கேன். தம்பிகிட்ட நாளைக்கு கொடுத்துட்டு போகிறேன், நாளைக்கு வந்து வாங்கிட்டு போ. காசு இல்லைனாலும் இவ்வளோ திமிரு இருக்குடியா.
இப்போ பவியும் அப்படிதாம்மா பேசுவா. அப்படியே உன் அம்மா மரியாதம்மா. உன் அம்மா வச்சு கொஞ்சம் சாதுவாக பேசுவா. அவள் ரொம்ப திமிரா பேசுவாம்மா. அவளை கண்டாலே எனக்கு பிடிக்காது. இந்த கௌதம் பையன் இந்த பவிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன்.
அவன் சும்மா பேசுவேன்டி, அவன் என்னத்தை பேச போறேன்? அவள்கிட்ட பேசுறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கு?
நீ அப்படிலாம் நினைக்காத. அவன் நல்லா பேசுகிறேன், சிரிச்சு சிரிச்சு பேசுகிறேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. உன் மாயனை முதல்ல நீ கண்காணிச்சு வை.
அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், சும்மா ஃப்ரெண்டாக பேசுவேன். வந்து எல்லார்ட்டையும் நல்லா பேசுவேன் தெரியுமில்ல, மூஞ்சியை கூட காட்ட மாட்டேன், அதனால பேசுவேன். சும்மா நீ தப்பாக இது பண்ணாத. என்ன இன்னைக்கும் காலேஜ் போகலையா?
இல்லைம்மா, காலேஜ் போகணும், கொஞ்சம் காசு வேணும். அதான் உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே தக்கா வந்துட்டாங்களா, மறந்துட்டேன்.
தம்பி சொல்கிற மாதிரி காசை பூரா வாங்கிட்டு போய் நீ என்னதே பண்ணுறியோ தெரில. ஒரு நாளைக்கு உனக்கு காசை கொடுத்துட்டு நான் பின்னாடியே வரணும்டி, அப்போ தாண்டி என்ன பண்ணுறது தெரியும். அவர் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு காசு அனுப்புகிற, நீ நல்லா சொகுசாக வாங்கிட்டு வாங்கிட்டு போகிற.
நீ என்ன டெய்லி காசு எடுத்துகிட்டு போகிறேன்? நான் உன்கிட்ட கேள்வி கேட்குறேன்னா இல்லையா? சும்மா எதுக்குமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. குடும்பம் அங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுங்க.
சரி சரி, போய் எடுத்துகிட்டு போ போ. உங்கள் அப்பாட்ட சொல்லிடு, அவட்டெல்லாம் நான் சொல்ல முடியாது. கால் மணி கால் மணி என்கிட்ட தான் கத்துவார்.
எல்லாம் சொல்லிக்கிறேன். சரி பாய், நான் கிளம்புறேன்.
அம்மா, என்ன கோமதி அக்கா போறாங்க, ஏன் அவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ஏன் ஏம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நல்லா வேலை தானே பாப்பாங்க, முடியலன்னா அவங்க எப்படிம்மா வருவாங்க?
ஆமாடா, மாசத்துல ஒரு 4 நாள் 5 நாள் முடியலை முடியலன்னு லீவு போட்டு அந்த சீக்கு உடம்பு வச்சுட்டு ஓயாமல் லீவு போட்டு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட முடியுமா? அதே நான் வேற ஆளை பார்த்துட்டேன், நீ போன்னு சொல்லிட்டு சம்பளம் நாளைக்கு ஒன்றை கொடுத்துட்டு போகிறேன், நாளைக்கு அவ வந்து கேட்டால் கொடுத்துரு.
ஏம்மா, எத்தனை வருஷமா நம்ம வீட்டில் வேலை பார்த்துருக்கா, முடியலன்னு லீவ் போட்டு அதுக்கெல்லாம் போய் நிப்பாட்டுவியாம்மா? அவனை நான் புரிஞ்சுக்கவே முடியல. நீ இப்படிலாம் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா.
இவன் ஒருத்தன் வந்துட்டேன் நாட்டுக்கு நல்லது செய்ய. நம்ம பொழப்ப பாப்பியா, அவளுக்கு வேலை இல்லைன்னா உனக்கு என்ன? அவளே போயிட்டாங்க, நீ என்னமோ ரொம்ப வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்க. இவனை வச்சுக்கிட்டு என்னதே பண்ண புரியுமா? உன் வயிற்றுல தான் இவன் பிறந்தானா? எனக்கு சந்தேகமாவே இருக்கு. சரி நான் கிளம்புறேன், நான் இருந்தாலே சண்டை வரும்.
தங்கச்சி சொன்னதாண்டா சரி, அவங்க எப்படியோ போயிட்டு போகிறாடா, அவங்க ஏதாச்சும் வேலை பார்த்துக்குவாங்க. நம்ம தாண்டா நம்ம பார்க்கணும், சம்பளம் கொடுக்குறோம், ஒழுங்காக வேலைக்கு வரணும்ல. அதனால தான் நான் வேலை ஆளை பார்த்துட்டேன். நீ போ, நீ காலேஜ் கிளம்பலையா? சும்மா அடுத்தவங்களுக்காண்டி வக்காலத்து வாங்கிட்டு வராத. அப்புறம் இந்த பவிக்கிட்டே ரொம்ப பேசாத. நீ என்னமோ நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா கேஷுவலாக பேசுகிறதோட விட்டுறணும், சும்மா ஓயாமலாம் பேசக்கூடாது. மறுபடியும் இங்கே கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவோம்னே தெரியாது.
ஆமாம், உன் மகளை ஒன்றும் கண்டிக்க மாட்டேன். நல்லா காசு கொடுப்பேன், எங்கே போறா வாரா யார்கிட்ட பேசுகிற என்னன்னு கேட்க மாட்டேன். நான் யார்கிட்டயாச்சும் சிரிச்சு பேசினா அது உனக்கு பொறுக்காது.
அது இல்லை தம்பி, அவர்கள்ட்டலாம் எதுக்கு பேச்சு வச்சுக்கிற, அதனால தான் சொன்னேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? சரி போய் கிளம்பு போ.